Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So முப்படை பயிற்சி மையத்தின் இரண்டாவது கிளை திருச்சியில் கோலாகல தொடக்கம் துவக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ then தமிழகத்தை நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது திருச்சி என்ன தென் தென் தமிழகமா அப்படின்னு சொல்லிட்டுனா தென் தமிழகத்தில் இருக்கும் மாணவர்களை நோக்கி எங்களின் முதலடி அப்படின்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஓகேவா? எங்களின் முதலடியா நாங்கள் வந்து கொஞ்சம் தொலைவு வந்திருக்கோம், உங்களுக்கு நெருங்கிய தொலைவில். ஓகேவா? நிறைய மாணவர்கள் தென் தமிழகத்திலிருந்து வந்து வேலூர் வரையும் வர கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு அவர்களுக்காக ஒரு ஒரு சின்ன முயற்சி தான் எங்களுடைய அடுத்த இரண்டாவது கிளை. ஸோ திருச்சியில் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ திருச்சி திருச்சியை சுற்றியுள்ள மாவட்டங்கள் மற்றும் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்கள் வந்து பயன்பெறும் வகையில வந்து எங்களுடைய முப்படை பயிற்சி மையத்தின் இரண்டாவது கிளை நாங்கள் வந்து ஜூன் ஆறு முதல் எங்க தொடங்க இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா அங்காளம்மன் பொறியியல் கல்லூரி வளாகம், மேம் பொறியியல் கல்லூரி அருகில், சிறுங்கானூர், மணச்சநல்லூர் தாலுகாவில இருந்து நாங்கள் எங்களுடைய இரண்டாவது கிளை என்னுடைய கால் தரத்தை பதிக்கிறோம். ஸோ கிளாஸஸ் வந்து ஃபர்ஸ்ட் யார் யாருக்கு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி பிசி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளுக்கான போலீஸ் தேர்வுகளுக்கும் மற்றும் ஆர்மி தேர்வுகளுக்கும் தான் காவல் துறை வகுப்புகளுக்கு தான் வந்து வகுப்புகள் வந்து தொடங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உடற்தகுதி பயிற்சிக்கான ADMISSION நடைபெற போகிறது. ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐ தேர்வுகள் வந்து வர வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்கிறது. ஸோ எஸ்ஐ எக்ஸாம் தேர்வுகள் முடிந்து அந்த தேர்வர்கள் வந்து அவர்களுடைய உடற்தகுதி தேர்வுகளுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளணும்னா அவர்களுக்கான அட்மிஷன்ஸும் வந்து நாங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போ வந்து பேட்சஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரெஷ் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேட்ச் தான். ஸோ அவர்கள் இரண்டாம் நிலை காவலர்களுக்கும் மற்றும் ஆர்மி தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள், இந்தியன் ஆர்மி தேர்வுகளுக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கான பேட்சஸ் தான் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஆறாம் தேதியிலிருந்து அதற்கான வகுப்புகள் வந்து உங்களுக்கு தொடங்க போகுது. ஸோ அதற்கான அட்மிஷன்ஸ் தான் இப்போ தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அட்மிஷன்ஸ் நீங்க அட்மிஷனுக்கு கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா eight triple one zero seven zero seven zero six அல்லது eight triple one zero seven zero seven zero eight. So நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய இந்த இரண்டு நம்பர்ல எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் புத்தக தேவைக்கும் எங்களை நீங்க அணுகலாம். ஸோ புத்தக தேவைகளுக்கு பிசி இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளுக்கான புத்தகங்களும் வந்து கிடைக்கப்பெறும் எங்க அகாடமில. ஓகேங்களா? ஸோ ஆல் the best. உங்களை நம்பி நாங்க திருச்சிக்கு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ தாராளமா வந்து பயன்பெற்று காவலர் ஆகுங்க. காவலர் கனவு, உங்களுடைய காவலர் கனவை நிறைவேற்றுவதற்காக எங்களுடைய முப்படை பயிற்சி மையத்தினுடைய முதல் அடியாக தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். ஸோ பல காவலர்களை உருவாக்குவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அதே மாதிரி நீங்களும் காவலராவதில் எங்க முப்படை பயிற்சி மையக்கும் பெருமை சேரும். ஓகேங்களா? நன்றி. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன்.